ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தாளிப்பு Vadagam இருக்குல்ல, அதுதான் செய்ய போகிறோம். தாளிப்பு வடகம்னா குழம்புக்கெலாம் போட்டு தாளிப்போம்ல, எப்பயாவது இந்த வெங்காயம் பூண்டு ரேட்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த தாளிப்பு இந்த வடகத்தை மட்டும் நம்ம போட்டுட்டா போதும். கடுகு பூண்டு வெங்காயம் இந்த மாதிரி எதுவுமே போட தேவையில்ல. பாருங்கள், அது இப்படி தான் இருக்கும். ஆல்ரெடி நான் இதை வாங்கி கொஞ்சம் செஞ்சுட்டேன். இந்த பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய், சின்ன உருண்டை தான், 10 ரூபாய். இது ஒரு டைம் நம்ம செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் 2 வருஷம் அளவுக்கு கெட்டு போகாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Vadagam போட்டு தான் செய்வாங்க. அந்த Vadagam தான் நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், அந்த Vadagam இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பளபளன்னு இருக்கிற மாதிரி. இது ஒரு சிலது வந்து நல்லா உருண்டையாக இருக்கும். இது உடச்சி உடச்சி நான் எடுக்க எடுக்க கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பொல பொலன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. இதை பாருங்கள், கடுகு வெந்தயம் உளுந்து வெங்காயம் பூண்டுன்னு எல்லாமே இருக்குது. இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் டைமில் தான் நம்ம செய்ய முடியும். சம்மர் நல்லா வெயில் அடிக்குதுல்ல, அந்த வெயிலில் வந்து காய வச்சு எடுத்து வச்சுட்டா நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் அப்படியே கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரணும். ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. ரொம்ப அப்படியே எப்படி சொல்கிறது, கொல கொலன்னு ரொம்ப நைஸாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இது அரைக்கிறதுனா பல்ஸ் விடுவோன்னு சொல்லுவோம்ல, சும்மா அப்படியே கொர கொரன்னு அரைப்பாமல, அப்படி நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். கண்ணுலேருந்து கண்ணு தண்ணி வந்து 1 கிலோ வெங்காயம் எடுத்துருந்தோம். அரைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொர கொரப்பாக அரைச்சி வச்ச வெங்காயத்தில் ஒரு 100 கிராம் அளவுக்கு பூண்டு வந்து தட்டி வச்சிருக்கிறேன், தோலோடு தான், அதை சேர்த்துக்கிறேன். உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு போட்டால் போதும். ஏன்னா 1 கிலோ அளவுக்கு தான் நம்ம வந்து வெங்காயம் எடுத்துருக்குறோம். அதே போல் கடலைப்பருப்பு ஒரு 50 கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து ஒரு 50லேருந்து 70 கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கடுகு இல்லாமல் சின்னதாக பார்த்து வாங்கிக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி இருக்கணும். இதுதான் வந்து டக்குன்னு பொரியும். நான் வந்து ஒரு 50லேருந்து 70 கிராம் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து ஒரு 25 கிராம் அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு சில பேர் நிறையா போடுவாங்க, உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு போடலாம். ஏன்னா கொஞ்சம் கசப்பு வந்துடும், அதுக்காக ஒரு 25 கிராம் அளவுக்கு வெந்தயம். இப்போ வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு 50லேருந்து 70 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து பருப்பு குழம்புக்கெல்லாம் சீரகம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து மிளகு போட்டுக்கலாம். மிளகு வந்து ஒரு 20லேருந்து 30 கிராம் அளவுக்கு போட்டால் போதும்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கலாம். பச்சையாக தான் இருக்குது, ரொம்ப நேற்று வாங்கிட்டு வந்தாலும் கொஞ்சம் காஞ்சிருச்சு, இருந்தாலும் ஓகே. இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டால் நல்லா கலராக இருக்கும். அது இல்லாமல் சீக்கிரமாக வந்து பூச்சி உழுவாது, அதுக்காக தான் மஞ்சத்தூள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா அப்படி கலந்துக்கலாம். இது வந்து நல்லா ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட நம்ம தண்ணியே விடல, அந்த வெங்காயத்தில் இருந்த ஈரப்பதமே அப்படியே இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா அப்படி தட்டி வச்சுக்கலாம். அப்படியே இதெல்லாம் போட்டு இப்படி கலந்து மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சிடலாம். இதை என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் காலையில் எடுத்து காட்டுறேன். பாருங்கள், ஓவர் நைட் வந்து நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இப்போ இந்த தூளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் அப்படி மாற்றி நல்லா அப்படி கொட்டி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம வெயிலில் காய வச்சு எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து 2 தாம்பாளத்தில் இதை கொட்டி வச்சிட்டேன். இப்போ இதை கொண்டு போய் வெயிலில் காய வச்சிடலாம். பாருங்கள், அந்த வடகத்தை வந்து பார்த்திங்கன்னா 2 பிளேட்டில் மாற்றியாச்சு. 2 தாம்பாளத்தில் மாற்றி இப்போ வெயிலில் வச்சுருக்கோம். இன்றைக்கி ஒன் டே ஃபுல்லாக நல்லா வெயிலில் காயிட்டோம். பாருங்கள், காலையில் வந்து நல்லா காய வச்சுருந்தேன், ஓரளவுக்கு காஞ்சிருக்கு. இப்போ காஞ்சது எல்லாமே சேர்த்து இந்த வடகத்தெல்லாம் ஒரே பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிறேன். ஒரு சில பேர் வந்து விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட நல்லெண்ணெய் தான் இருக்குது. அதனால் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சும்மா அந்த எண்ணெய் பீஸ் இருக்கிற வரையும் அந்த அளவுக்கு மட்டும் நம்ம கலந்துக்கிட்டால் போதும். இப்போ வந்து இது ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா போட்டு காற்று போகாத அளவுக்கு நல்லா நேற்று மாதிரி அழுத்தி வைக்கணும். பாருங்கள், இப்படி நல்லா அழுத்தி வைக்கணும். அவ்வளோதான். இப்போ இது வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இதுவும் இப்போ ஓவர் நைட் ஃபுல்லாக ஊறணும். திரும்பவும் நாளைக்கு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக ஓவர் நைட் ஃபுல்லாக வந்து ஊற வச்சாச்சு. இப்போ இது திரும்ப ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இது என்ன பண்ணலான்னா அப்படியே உருண்டை பிடிக்கணும். எந்த அளவுக்கு உங்களால் பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிடிக்கலாம். எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு பிடிச்சிக்கலாம்.
கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருந்தா கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ பாருங்க, நம்ம பிடிக்கும் போது இப்படி வருது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை முழுசாக போடாமல் அதை சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க.
பிடிச்ச அந்த உருண்டையெல்லாம் எடுத்துகிட்டு போய் வெயிலில் நல்லா காய வச்சுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் அளவுக்காவது நல்லா காஞ்சாதான் Vadagam வந்து கெட்டு போகாமல் இருக்கும்.
நல்லா உருண்டையை வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. ஒவ்வொரு நாளும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கையில் வந்து நல்லெண்ணெய் இல்லை விளக்கெண்ணெய் நல்லா கையில் தடவிட்டு ஒவ்வொரு உருண்டையும் நல்லா அப்படி பிடிச்சி நல்லா அழுத்தி அழுத்தி பிடிச்சி பிடிச்சி வெயிலில் காய வச்சிட்டோம்னா நல்லா காஞ்சிரும். நாம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 4 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டோம். நல்லா வந்து வடகமும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இப்படி நல்லா உருட்டு உருட்டு உருட்டுனா கூட அதெல்லாம் எதுவும் உடஞ்சி வரக்கூடாது. நல்லா காஞ்சிருக்கணும். உள்ளே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 24 பீஸ் அளவுக்கு வந்துருக்குது. இதில் ஒரே ஒரு உருண்டை கடையில் வாங்கினா கூட 10 ரூபாய் கிடைக்கும். 10 ரூபாய் சொல்லுவாங்க. ஆல்ரெடி நம்ம வீட்டில் வாங்கி செய்கிறது தான் பெஸ்ட்டு எப்பயுமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கும் போது நீட்டாக வந்து அந்த தோலெல்லாம் உரித்து செய்ய மாட்டாங்க. அந்த மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அலசாமல் போட்டு செய்வாங்க. ஹைஜீனிக்காக நம்ம வீட்டில் செய்யணும். எப்படி சொல்கிறது, ஒரு சுத்தமாக செய்யணும், மனசுக்கு ஒப்புற மாதிரினா நம்ம வீட்டில் செய்கிறது தான் பெஸ்ட்டு. அது இல்லாமல் இந்த மாதிரி சம்மர் டைமில் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். எப்பயுமே கடையில் கொடுத்து வாங்குறத விட வீட்டில் செய்கிறது தான் பெஸ்ட்டு. நமக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா லாபமும் கொஞ்சம் அதிகம் தான். இதே மாதிரி Vadagam வந்து நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி லைக் கொடுத்துக்கோங்க.